வணக்கம் நண்பர்களே, உங்கள் CLASSIC SOLAR AGRITECH summer ஆஃபராக 7 HP powerweeder Weima company நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதோட விலை பார்த்தீங்களா வெறும் 30,000 மட்டுமேங்க. இதோட சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது கூட வந்து 32 பிளேடு இன்க்ளூடாக கொடுக்குறோம். அது இல்லாமல் வந்து பார் ரோட்டர் ரிஜர் கொடுக்குறோம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சைடு அட்ஜஸ்டர் கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து களை எடுக்கிறது, பார் போடுறது, வட்டப்பாத்தி போடுறது, இந்த மாதிரி பல்வேறு வகையான விவசாய வேலைகள்லாம் இதில் நீங்கள் செஞ்சுக்கலாங்க. இதில் 1 இயர் வாரண்டியும் இன்க்ளூடாக அடங்குங்க. உங்களுக்கு வந்து மற்ற நிறுவனத்தை கம்பேரிஷன் பண்ணும்போது நம்ம நிறுவனத்தினுடைய இயந்திரங்கள் அனைத்தும் வேர்ல்டு நம்பர் 1 வைமா கம்பெனியோட இயந்திரம் தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இதோட சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் களை எடுக்கலாம், நீங்கள் வந்து பார் அமைக்கலாம், வட்டப்பாத்தி போடலாம். மற்ற தோட்டங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து களை எடுக்கிறதுலேருந்து உங்களை மல்டி பர்பஸ் வீடராகவும் இதை பயன்படுத்தலாம். இது.
தொடர்புக்கு CLASSIC AGRITECH, Ramakkal ஏரி எதிரில், தருமபுரி. Phone 9952284977.